Hi friends, welcome to Metro Story. Serial எப்படி போச்சுன்னு பார்த்தோம்னா, ஸோ இன்றைக்கி வந்து அவங்க செகண்ட் ஃபேமிலி தாத்தா பாட்டி வீட்லேயும் வந்து நின்றுட்டாங்க. ஸோ விஜய் ஃபேமிலி வந்து விஜய் வந்து சாரதாமா எல்லாருமே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டார். ரெண்டு பேருமே பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டி சித்தி எல்லாம் பேசுகிறாங்க. ஸோ விஜயோட சித்தப்பா பேசுகிறாங்க, இது பசுபதியே பரவாயில்ல, அவர் வந்து தங்கமாச்சே அப்படி இப்படின்னு. காவிரி வந்து அந்த ஆளை பற்றி நீங்கள் பேசாத, எனக்கு தெரியும், சரி நீ அமைதியாக இரு, எல்லோரும் அமைதியாக இருங்க, நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிருஷ்ணாவை தனியாக கூட்டி போய் விஜய் வந்து பேசுகிறாரு. சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறாரு. ஸோ ரெண்டு பேரும் ப்ரெக்னன்சியாக இருக்கிறாங்க, இந்த மாதிரி நேரத்தில் பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு எடுத்து சொல்கிறாரு. இது இந்த அதுவும் இல்லாமல் நீங்கள் பிரச்சனை பண்ணுறதுக்கு இது என்னுடைய வீடு அப்படின்றதும் சொல்கிறாரு. பிரதர், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறதா இல்லை, எங்களுக்கே வந்து ஆயிரத்தி எட்டு பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்றது. நீங்கள் என்னை கொன்று போட்டாலும் சரி, இல்லை நானே கழுத்தெடுத்து செத்துட்டுமா, கோர்ட்டுக்கெலாம் போக முடியாது. நீங்கள் உங்கள் ஒய்ஃப் பேரில் பேரை மாற்றக்கூடாதுன்னு தான், வீட்டை மாற்றக்கூடாதுன்னு தான் நான் வந்து ஸ்டேவே வாங்கினேன். மற்றபடி கோர்ட்டுக்கெலாம் எங்கள் போகிற ஐடியா இல்லை, இன்னும் இங்கேயே உண்ணாவிரதம் கூட இருக்கிறோம் அப்படின்னு. ஸோ இவங்க பிரச்சனையை வந்து விஜய் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணுறாரு, யோசிக்கிறாரு. சரி ஓகே, ஒரு நாள் நாங்கள் தங்க வைக்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு எல்லாத்தையும் திரும்ப போய் பேசுகிறாரு. பாட்டி தாத்தா வாங்க, சித்தி வாங்கன்னு சொல்லி அவங்க வந்து எங்களுடைய அதாவது சாரதாம்மா எல்லோரையும் மூணு நாள் தங்க வைக்கலாம், இதே மாதிரி தான் வந்து போராடிட்டு இருக்காங்க. மூணு நாள் இங்கே தங்க வைக்கலாம் தான் எங்கள் கூட, பட் அவங்களும் வந்து இங்கே நிற்கிறாங்க. அவங்க வெளியே தள்ளுறது கொஞ்சம் நேரம் ஆகாது, பட் இருந்தாலுமே அது ஒரு பிரச்சனை. மறுநாள் நாளைக்கு வந்து நிற்பாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் நீங்கள் டைம் கொடுங்க, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும், அதுக்கப்புறம் அவங்க இங்கே தங்க முடியும்னு சொல்லி விஜய் சித்தப்பா பாட்டி தாத்தா எல்லாமே கேட்குறாங்க. சித்தி எல்லாமே சித்தி எல்லோரும் கை பிடிச்சி கெஞ்சி கேட்டுக்கிறாரு, இன்றைக்கி ஒரு நாள் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ பண்ண போடா அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. சித்தியும் போயிடுறாங்க. தாத்தா நான் பேசுகிறேன்னான்னு சொல்லிடுறாரு. இவர் விஜய் சித்தப்பா வேகமாக வெளியேறாரு. அவர் நெஞ்சு மேலே கை வச்சு, நீ எதனா வெளியே வந்து பேசுகிறது, நாங்கள் பேசும்போது நீ ஸ்கோர் பண்ணலாம்னு நினைக்காத, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி உள்ளே கூட்டுறாரு. சரி வாங்க உள்ளே போகலான்னு சாரதமாக கூப்பிட்றாங்க. நீங்களும் வாங்கணும் மாதிரி ஏன் தம்பி அவங்களும் கூப்பிட்றீங்க, அத்தை புரிஞ்சுக்கோங்க, நான் பேசுகிறேன், என்னை நம்புறீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கான எபிசோட் வந்து அதோட முடியுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய காவேரி வந்து டெரராக வந்து கிருஷ்ணாவை பார்க்குறாங்க. கிருஷ்ணாவும் காவேரியை பார்த்தும் ரெண்டு பேரும் மறைச்சிக்கிறாங்க. பட் இன்றைக்கி எபிசோட் ஃபுல்லாகவே நம்மளுடைய விஜயோட ஹேண்டிலிங், because எந்த இடத்துல வாய்ஸை ரைஸ் பண்ணணும், எந்த இடத்துல கையை ரைஸ் பண்ணணுன்ற மாதிரி சூப்பராக இன்றைக்கி சுச்சுவேஷனை பயங்கரமாக ஹேண்டில் பண்ணிட்டாரு. பட் சுச்சுவேஷன் மட்டும் இல்லாமல் அந்த ஃபேமிலிக்கு என்ன ஏதோ ஒரு பிரச்சனைக்காக தான் வந்து நிற்கிறாங்கன்றது அவனும் மனசை விட்டு சொல்லிட்டான். எங்களுக்கு வேறு வழி இல்லை, நாங்கள் நிற்கிறோம், இங்கே தான் நின்றாகணும், எல்லாத்தையும் எங்களுக்கும் புரியுது, இங்கே வரைக்கும் நிற்கணும்னு எங்களுக்கும் ஒன்றும் இல்லை, பட் எங்கள் சுச்சுவேஷன் வேறு வழி இல்லைன்றது சொல்லி விஜய் அதை கன்சிடர் பண்ணுறாரு. ஸோ இது எல்லாமே அவங்க வந்து சாஃப்ட் மோட்லேயே வந்து ஹேண்டில் பண்ணிகிட்ருக்காரு. எந்த ஒரு அடிதடி இல்லாமல் சாஃப்டாக தான் பண்ணிட்டுருக்காரு. பட் கோவம் வருது, பட் இருந்தாலும் ஃபேமிலிக்காக அது எல்லாமே உள்ளே அடக்கிட்டு பழைய விஜயா இல்லாமல் ஃபேமிலி மேன் விஜயா வந்து ஃபுல்லாகவே கன்வெர்ட் ஆகிட்டாருங்க. ஸோ அவரை தான் இன்றைக்கி அப்படி ஃபுல்லாகவே பார்த்து ரசிக்க முடியுது. ஓகே, நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி. Thank you.